தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சியில உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல தனுசு ராசி அன்பர்களுக்கு இதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா பத்தாம் இடத்துல இருந்து கேது ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுறாருங்க. நான்காம் இடத்துல இருந்த ராகு உங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுறாருங்க. இதுல என்ன மாதிரியான மைனஸ் பிளஸ் உங்களுக்கு இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல தனுசு ராசி அன்பர்களுக்கு நான்காம் இடத்துல ராகு இருந்தார் இல்லைங்களா? உங்களுக்கு கைக்கு எட்டுது வாய்க்கு பத்தலை, இல்லைன்னா வாய்க்கு எட்டலை. இந்த மாதிரியான சூழ்நிலையில ஒண்ணு கிடைச்சும் அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை இருந்திருக்கும். ஆனா இப்போ ராகுவும் கேதுவும் பாத்தீங்கன்னா கேது ஒன்பதுல வரார். ஒன்பதுல கேது அப்படிங்கிறது முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ். பூர்வீகமா ஏதாவது சொத்து இருந்தா அது உங்களுக்கு வந்து சேரும். கோர்ட்ல ஏதாவது கேஸ் இருக்கு, ஏதோ ஒரு விஷயத்த நீங்க ஜெயிக்கணும், வேற ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனை உங்களுக்கு நிவர்த்தியாகும். கோர்ட்டு கேஸ்ல சாதகமான முடிவு வரும். உங்களை எதிர்க்கக்கூடியவங்க யார் யாரெல்லாம் உங்களை வந்து கஷ்டப்படுத்துனாங்களோ அவங்கள எல்லாரையுமே விட்டுட்டு உங்ககிட்ட சாதகமா போறதுக்கான சூழ்நிலையே கேது மாத்த போறாரு. கேது பத்துல இருக்கும்பொழுது தொழில் ரீதியான போட்டிகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஆனா இப்போ கேது ஒன்பதாம் இடத்துல வந்திருக்கிறதால தொழில் ரீதியா இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாத்துலயுமே நீங்க வெற்றி பெறதுக்கான அமைப்பு இருக்கும். இப்போ ராகு மூன்றாம் இடத்துக்கு வராரு. அதனால முதல்ல நீங்க கவனமா இருக்க வேண்டியது எதுலனா சகோதர சகோதரிகளிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சகோதர சகோதரிகளிடம் கொஞ்சம் கவனமா பேச்சுவார்த்தை செய்யறது நல்லதுங்க. ராகு பகவான் பாத்தீங்கன்னா முதல்ல உங்களுக்கு குருவா மாறுறாரு. குரு பகவான் அப்படிங்கிறவரு உங்களுடைய நான்காம் இடத்திற்கும் ஜென்மஸ்தானத்துக்கும் அதிபதியா இருக்காரு. பொதுவாகவே தனுசு ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா குரு தசை வந்த பிறகுதான் பலவிதமான முன்னேற்றங்களை நீங்க பெறுவீங்க. ஆனா தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு தசை வர்றதுக்கு நாற்பது வயசு ஆயிடும். நாற்பது வயசுக்கு மேல அந்த வளர்ச்சி வர்றதால என்ன பிரயோஜனம்? சிறு வயதுலயே வளர்ச்சி வந்தாதானே நல்லது அப்படின்னு நிறைய பேர் நினைப்போம். நாற்பது இல்ல ஐம்பது வயசு கடந்து கூட சில பேருக்கு வரும். ஆனா இந்த குரு பகவானுடைய சாரத்தை இந்த ராகு பாத்தீங்க அப்படின்னா மூன்றாம் இடத்துல வர காரணத்தால குருவினுடைய தசையில என்னென்ன நன்மைகள் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கோ, அப்படி இல்லைன்னா நீங்க ஜாதகம் பார்த்திருந்தா உங்களுடைய பிஸ்னஸ் இந்த குரு தசை வந்தாதான் சக்சஸ் ஆகும், குரு தசை வரட்டும், அது வரைக்கும் பொறுமையா இருங்க இப்படிலாம் ஜோசியத்துல சொல்லியிருக்கலாம். ஆனா இப்போ ராகு அதெல்லாம் மாற்றும்படியா மூன்றாம் இடத்திற்கு வந்து குரு பகவானின் அனுகிரகத்தை உங்களுக்கு தராரு. அதனால உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா குரு தசையில என்னென்ன பலன்கள் என்னென்ன நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கணுமோ அது எல்லாத்தையுமே உங்களுக்கு ராகு இப்போது கொடுக்க போறார். அதனால உங்களுக்கு குரு தசை ஆக்டிவேட் ஆகுற மாதிரியான ஒரு யோகம் தான் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அப்போ உங்களுக்கு குரு தசை தான் நடக்குது அப்படின்னாலுமே கூட, குரு தசை நடந்துகிட்டு இருந்தாலுமே ராகு பகவான் என்ன செய்வாருன்னா அதை இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நல்ல பலன்களை தரப்போறாருன்னே சொல்லலாம். இதுல முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, சனி பகவானின் வீடு அப்படிங்கிறதால ஒரு சில மாற்றங்கள் தேவையற்ற விஷயம் ஏற்படலாம். இப்போ நீங்க வந்து ஒரு வெளியூர் போயிட்டு வரலாம். நீங்க போயிட்டு வர்றதால உங்களுக்கு பிரயோஜனம் இருக்காது, சும்மா அலையறதுக்கான சூழ்நிலை இருக்கும். முக்கியமா சொல்லணும்னா அடிக்கடி உங்களுடைய வாழ்க்கை துணைவரை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கை துணைவரை அடிக்கடி பிரிந்து இருப்பது அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான். அதனால வாழ்க்கை துணைவர்கிட்ட இருந்து பிரிந்திருக்க வாய்ப்பு இருக்கு, கவனமா இருக்கணும். தொழில் நிமித்தமா போறோம், படிப்பு நிமித்தமா, குழந்தைகளுக்கு கல்வி நிமித்தமா பிரிஞ்சிருந்தா பரவாயில்லை அப்படின்னா ஓகே. இல்ல நாங்க சேர்ந்துதான் இருக்கணும், ஓரளவுக்கு நாங்க வெளியூர் வெளிநாட்டுக்கு போனாலும் வாழ்க்கை துணைவருடன் கணவன் மனைவியாக அந்யோன்யமா இருக்கணும், சண்டை சச்சரவு இல்லாம இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொண்டக்கடலையில மாலை கோர்த்து நீங்க வந்து தட்சிணாமூர்த்திக்கு அணிவிக்கணும். இத மாதிரி நீங்க வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி இடையே சேர்ந்து அந்யோன்யமா இருக்கக்கூடிய அமைப்பும் ராகு கேதுனால ஏற்படக்கூடிய பிரிவினையிலிருந்து நிவர்த்தியும் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, உங்களுடைய ஆறாம் இடம், ஆறாம் இடத்துக்கு உரியவர் சுக்கிர பகவான், ஆறுக்கும் உரியவர் உங்களுடைய பதினோராம் இடத்துக்கும் உரியவர். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னு உங்களுக்கு கேது பகவான் வந்து சூரியனுடைய சாரத்துல இருந்து சுக்கிர பகவானுடைய சாரத்துக்கு மாறுறாருங்க. ஜூன் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இரண்டாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் சாரத்துல இருப்பாரு. தனுசு ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் சுக்கிர தசை பிரயோஜனமே கிடையாது. ஒண்ணு வந்துச்சுன்னா பத்து வயசுலயே முடிஞ்சிருக்கும், இல்லைன்னா நூத்தி பத்து வயசுல வரும். அது பிரயோஜனமே இல்லாத ஒரு சுக்கிர தசை தான். இல்லைன்னா அது சின்ன வயசுலயே போயிடும், இல்ல வயசான காலத்துல வரும். ஆனா இந்த இடத்துல ஒன்பதாம் இடத்துல சுக்கிரனுடைய சாரத்துல உங்களுக்கு கேது சுக்கிரனா மாறுறதால சுக்கிர தசையினால உங்களுக்கு என்ன ஏற்படணுமோ அந்த யோக பலனை உங்களுக்கு கேது வழங்குவார். இது உங்களுக்கு பெரிய பிளஸ். இன்னொரு முக்கியமானது என்னன்னா, சுக்கிரன் ஆட்டோமேட்டிக்கா ஆக்டிவேட் ஆகும் பொழுது சில சமயத்துல கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்துங்க. இதனால நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டு கடனோ இல்ல ஒரு வாகன கடனோ இல்ல ஒரு திருமண கடனோ இல்ல தொழில் அபிவிருத்தி கடனாகவோ இல்ல ஏதோ ஒரு சுப கடனாக தான் அதை நீங்க மாத்திக்கணும். இப்படி மாத்தும் பொழுது உங்களுக்கு நல்லது நடக்கும். கடன் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது, அதனால கவனமா இருக்கணும். ஏன்னா கேது சுக்கிரனா ஆக்டிவேட் ஆகுறாரு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, திடீர்னு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வளர்ச்சி, அந்த வளர்ச்சியில உங்களுடைய சக ஊழியர்களால ஏத்துக்கொள்ள முடியாத சூழ்நிலையால அவங்க உங்க மீது பொறாமை கொண்டு உங்களுக்கு எதிராக சில வேலைகளை செய்வாங்க. இதுவும் உங்களுக்கு கேது பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்து செய்வாரு. இந்த சமயத்துல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு நான் சொல்றேன், இதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். முக்கியமா வெள்ளிக்கிழமை, ஒரு வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கு நீங்க அபிஷேக ஆராதனை செய்யுங்க. மகாலட்சுமிக்கு உன்னதமானது தாமரை மலர். தாமரை மலரை கொண்டு அர்ச்சனை பண்ணுங்க. இந்த எதிர்ப்புகள் உங்களுக்கு விலகும். இதை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ராகுவினுடைய பார்வை உங்களை பார்க்கிறாரு, உங்களுடைய ஜென்மஸ்தானத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறாரு. அதனால முதல்ல உங்களுக்கு என்ன நன்மை, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய ஜென்மஸ்தானத்தை பதினோராம் பார்வையாக பார்க்கிறதால உங்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல நீங்க கவனமா இருக்கணும். முதல்லயே சொன்ன மாதிரி தான் நீங்க தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமையில கொண்டக்கடலை மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணுங்க. இதை பண்ணும் பொழுது ராகுவால ஏற்படக்கூடிய உறவினர் பகையும் உங்களுக்கு சரியாகும். ஐந்தாம் இடத்தை பார்க்கறது நல்லது. ஏன்னா ரொம்பவே விசேஷம். இதனால உங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்குங்க. கேது பகவான் உங்களுடைய பதினோராம் இடத்தை பார்க்கறாரு. அப்போ வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகத்தை உங்களுக்கு உருவாக்குறாரு கேது. உங்களுடைய சம சப்தமத்தை பார்க்கின்ற காரணத்தால திருமணம் ஆக வேண்டியவங்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடும். ரொம்ப நாளா திருமணம் ஆகாம இருக்காங்க, ரொம்ப நாளா வர வரம் தேடிக்கிட்டே இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது நடக்கும். அதனால ஏழாம் இடத்தை கேது பார்க்கறதால நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமையும். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான முதலீடுகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாயினுடைய இடமான பன்னிரெண்டாம் வீடு, அந்த வீட்டுல அவர் ராகு பகவான் அவருடைய பாதத்துல போறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஜூலை பத்தாம் தேதியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் மாதம் பதினோராம் தேதி வரைக்கும் செவ்வாய் சாரத்துல ராகு போறாரு. உங்களுடைய பன்னெண்டாம் வீட்டுல ராகு சாரம் வாங்குறதால இடம் வாங்குவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கு. இதுல முதலீடு செய்யறதும் உங்களுக்கு நல்ல பலனை தரும். முதலே சொன்ன மாதிரி கடன் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த கடன் வந்து நீங்க இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இல்ல வாடகைக்கு இடம் பிடித்து ஒரு தொழில் செய்யறதெல்லாம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். இதுலலாம் நீங்க கவனம் செலுத்தலாம். எதுலலாம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா, உறவினர்களினுடைய சேர்க்கை, கணவன் மனைவியிடையே அடிக்கடி ஏற்படக்கூடிய பிரிவுகள், சக ஊழியர்களிடம் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள், இதுலலாம் நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணுங்க.
தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமிய வெள்ளிக்கிழமை வழிபாடு பண்ணுங்க. இதை நீங்க கரெக்டா செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அமோக வெற்றி, ஒரு வாழ்க்கையில ஒரு நல்ல சுபிக்ஷம், ராகு கேதுவின் மாற்றத்தால தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல யோகம் கிடைக்குங்க. இப்போ இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நம்ம சேனல்ல நிறைய பதிவு போட்டிருக்கோம், எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதா தான் இருக்கும். இந்த சனி பயிற்சியில நீங்க நம்ம சேனல்ல போட்டிருக்க கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த பதிவை வந்து நீங்க பார்த்துட்டு உங்களுக்கான கோவிலுக்கு போயிட்டு நீங்க வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லதே நடக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.